இன்னைக்கு பாத்தீங்க அப்படின்னா, இன்னைக்கு ஒரு ட்ரிக் ஒன்று சொல்லித்தரேன். நிறைய பேர் வந்து எங்கிட்ட என்ன கேட்குறாங்க அப்படின்னா, பெரியவங்களுக்கெல்லாம் வந்து நீங்க வர்மம் பண்ணி இந்த கை வலிக்குது, கால் வலிக்குது, இடுப்பு வலி, அந்த வலியெல்லாம் சரி பண்றீங்க. ஒருவேளை குழந்தை வந்து தவறி கீழே விழுந்து ஒரு மயக்கம் அடைஞ்சிட்டாலோ இல்லை ஏதோ ஒரு மூச்சை ஆயிட்டாலோ அதை எப்படி நம்ம வந்து சரி பண்றது? ஹாஸ்பிட்டல் போறதுக்கு முன்னாடியே வந்து அந்த குழந்தையோட மயக்கத்தையும் இல்லை அந்த மூச்சையான நிலையும் அந்த மூச்சு விடுற சுவாசத்தை எப்படி சரி பண்றது அப்படின்னு சொல்லி நிறைய பேர் கேட்குறாங்க. சரிங்களா? அவங்களுக்கு உண்டான இந்த பாடம். இப்போ குழந்தைய தவறி வந்து கீழே விழுந்துறது, அப்படி இல்லை அப்படின்னா அவங்க அம்மா அப்பா அடிக்கும் போது ஓடுறது, ஓடும் போது தவறி கீழே விழுகிறது, இல்லை அடிக்கும் போது வருமத்துல அடிபட்டுறது, அந்த மாதிரி ஒரு சில இதுகள்லாம். அப்புறம் சைக்கிள் ஓடுவாங்க, குழந்தைய ஓடி பிடிச்சி விளையாடும் போது கீழே விழுகிறது, இதுல எல்லாமே வந்து எப்பவுமே சாதாரணமா அடி விழுகத்தான் செய்யும். சரிங்களா? அது ஏமாந்து ஒரு வருமத்துல விழுந்துருச்சு அப்படின்னா அதுக்கு அந்த குழந்தை வந்து மயக்கமாயிரும். மயக்கமான குழந்தைய எப்படி நம்ம தட்டி எழுப்புறது? சரிங்களா? அதைத்தான் நம்ம இப்ப பார்க்க போறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம் இது. சரிங்களா? எல்லாருமே தெரிஞ்சுக்கணும். எல்லாரும் வீட்லயுமே இது மெயினா தெரிஞ்சு வச்சுட்டு அப்படின்னா அந்த குழந்தை மயக்கமாகுது அப்படின்னா நம்ம தட்டி எழுப்பிடலாம். தன்னுடைய சுயநலவை கொண்டு வந்தா தான் அந்த பிரெயின் வந்து ரத்த ஓட்டங்களை வந்து உடம்புக்கு கொடுக்கும். இல்லை அப்படின்னா கோமா ஸ்டேஜுக்கு போகும், இல்லாட்டி வந்து மயக்க நிலையிலேயே இருக்கும். போறக்குள்ள என்ன சொல்லுவாங்க டாக்டர், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீங்க கொண்டு வந்திருக்கலாம்ல, ஒரு 5 நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கலாம், 10 நிமிஷத்துக்கு முன்னாடி கொண்டு வந்திருக்கலாம் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இல்லாம இருக்கிறதுக்கு நம்ம வந்து தெள்ள தெளிவா அந்த குழந்தைய வந்து கீழே விழுந்துருச்சா இந்த மாதிரி தட்டுனா இந்த மாதிரி இடத்துல அப்போ சுயநலவுக்கு வருவாங்க, அப்ப மயக்க நிலையிலிருந்து நிவாரணம் ஆவாங்க. அது எப்படி அப்படிங்கிறது தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போறோம். சரிங்களா? வாங்க. இப்ப பாத்தீங்க அப்படின்னா இப்ப இந்த மாதிரி தான் தவறு கீழே விழுந்தாங்கன்னா நம்ம இந்த மாதிரி தான் பொசிஷன்ல படுக்க வச்சிருப்போம். ஒண்ணு மல்லாந்து படுக்க வச்சிருப்போம். சரிங்களா? இப்ப இந்த பொசிஷன்ல இருக்காங்க அப்படின்னா நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா முதல்ல வந்து என்ன பண்றோம்னு பாத்துக்கங்க. சேம் அதே நீங்க ஃபாலோ பண்ணுங்க. சரிங்களா? முதல்ல என்ன பண்ணணும் அப்படின்னா இந்த பொசிஷன்ல இருக்கிறவங்க நம்ம வந்து இந்த பொசிஷன்லயே இப்படியே தூக்கிடக்கூடாது. இப்ப இப்படி ஒரு சைடா அடிபட்டு படுத்திருக்காங்க அப்படின்னா இந்த பொசிஷன்ல இப்படி பிடிச்சி தூக்கிடக்கூடாது. ஃபர்ஸ்ட் வந்து மல்லாத்தணும். மல்லாத்தி விட்டு இந்த கையெல்லாம் வந்து நல்லா எடுத்து விடணும். இந்த கையெல்லாம் மடங்கி இருக்கும், மடங்கி ஒரு குழந்தைகளுக்கு மடங்கி இருக்கும், அதையெல்லாம் எடுத்து விடணும். அப்புறம் இந்த கால் மடங்கி இருக்கிறதெல்லாம் முதல்ல நேர் பண்ணிடணும். நேர் பண்ணிட்டு நம்ம என்ன பண்றோம் அப்படின்னோம்னா தலையை நேரா வச்சுட்டு ஒரு சைடுல இந்த கழுத்தை பிடிச்சு அப்படியே நேரா தூக்கி உட்கார வைக்கிறோம். உட்கார வச்சு என்ன பண்றோம் அப்படின்னோம்னா அதுக்கடுத்து இன்னொரு ஆள் கூட சப்போர்ட்டுக்கு வந்து இருந்தாங்க அப்படின்னா இவங்களுக்கு வந்து நல்லா சமங்கால் போட்டு உட்கார மாதிரி பண்ணிக்கணும். சரிங்களா? இந்த பொசிஷன்ல கையெல்லாம் வந்து கால் கடியில எல்லாம் மாட்டிடக்கூடாது. இந்த பொசிஷன்ல நல்லா சமணங்கால் போட்டு உட்கார்ற மாதிரி இந்த பொசிஷன்ல உட்கார வச்சிடணும். உட்கார வச்சுட்டு ஒன்றும் பண்ண வேண்டாம். நெஞ்ச நிமித்தி நேரா இந்த ரெண்டு பக்கம் ரெண்டு விழா வரும், விழா எலும்பு. சரிங்களா? இங்க வந்து வி மாதிரி இருக்கும். அப்ப இதுக்கு நேரா நீங்க கை வைக்கிறீங்க. கை வச்சு அதுக்கு இந்த வயிற்றுக்கு நேர் பின்னாடி இந்த பக்கம் வச்சு ரெண்டு பக்கம் வச்சு இப்படி மேல தூக்கி பிடிக்கணும்.
இந்த ரெண்டு விழா எலும்பு கடைசியில முடியிற பக்கம் இங்க ஒரு நெஞ்சு குழி இருக்கும். இந்த குழியில நம்ம கை வச்சுக்கிறோம். அதுக்கு நேர் பின்னாடி வந்து ரெண்டு ஒரே மாதிரி அட்டன் டைம்ல அமுத்தி அப்படியே மேல தூக்குறோம். கொஞ்ச நேரம் அப்படியே பிடிச்சோம் அப்படின்னோம்னா அந்த மூச்சையான நிலை வந்து மாறும். சரிங்களா? இது வந்து ஃபர்ஸ்ட் பாடம். சாதாரண நிலையில உட்கார வச்சு இந்த மாதிரி சமணங்கால் போட வச்சு கூட ஆள் வந்து சப்போர்ட் பண்ணிக்கணும். இவங்க வந்து தெளிவாக இருக்கிறனால தெளிவா உட்காந்துக்கிறாங்க. நீங்க கூட இன்னொரு ஆள் செட் பண்ணிக்கணும். சரிங்களா? அடுத்து என்ன பண்ணணும் அப்படின்னா இப்படியே திரும்பி பனியன் பெல்ட் கரெக்டா பாத்துக்குங்க. இப்போ இந்த தலை வந்து தொங்கிக்கிட்டு தான் இருக்கும், மயக்க நிலையில தான் இருப்பாங்க. அப்ப வந்து நம்ம என்ன பண்றோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் வந்து இந்த ட்ரீட்மெண்ட் பண்ணதுக்கு முன்னாடி ரெண்டு பக்கம் அந்த நெத்தி பொட்டு சொல்லுவோம் பார்த்தீங்களா, இப்படி கவர் பண்ணிக்கணும். கவர் பண்ணிட்டு இந்த எலும்பு சப்பை, இந்த சப்பை, இந்த சப்பை, இதுக்கு நடுவுல ஒரு வர்மம் புள்ளி இருக்கு. சரிங்களா? இந்த இடத்த வந்து நல்லா இப்படி கையை உள்ளுக்குள்ள வச்சு நல்லா 1 2 3 நீங்க லைட்டா தட்டுனாலே போதும், அங்க வந்து இதய வந்து பம்ப் ஆகிறதுக்கு ஆரம்பிச்சிடும். நீங்க ரொம்ப வந்து ஹெவியா போட்டு வேகமா போட்டு அடிக்கணும் அப்படிங்கிறதெல்லாம் இல்லை. சும்மா ஒரு இன்ச் அளவு கையை உயர்த்தி சும்மா லைட்டா லைட்டா தட்டி விட்டீங்கனாலே போதும், அந்த இதயம் வந்து வேலை செய்யறதுக்கு ஆரம்பிக்கும், பம்ப் ஆகிறதுக்கு ஆரம்பிக்கும். அந்த மயக்க நிலையிலிருந்து வெளியே வர்றதுக்கு அந்த இந்த வருவம் வந்து கொஞ்சம் வேலை செய்யும். அதுக்கு அடுத்தது இந்த சப்பை, இந்த சப்பையில நம்ம என்ன பண்றோம் அப்படின்னோம்னா இப்படி கை வைக்கிறோம். இந்த ஆங்கிள் கை வச்சு இந்த சப்பையில ஒரு 3 அடி, 2 3. அதே மாதிரி இந்த சப்பையில கரெக்டா இந்த பாயிண்ட் முடிகிற பக்கம் 1 2 3. இதை பண்ணினாலே மேக்சிமம் தெளிவான நிலைக்கு வந்துடுவாங்க. சரிங்களா? இதுக்கடுத்து நம்ம என்ன பண்ண போறோம் அப்படின்னா, மேல இருந்து கீழே வரைக்கும் நீ விடணும். இந்த கழுத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த கழுத்துல இருந்து பட்டாக்ஸ் வரைக்கும் அந்த ஆணி வரும்னு சொல்லுவோம், அது வரைக்கும் நல்லா நீ விடணும். நீ விட்டுட்டு இந்த ரெண்டு நரம்பு போகும் இந்த இடத்துல, ரெண்டு நரம்பு இந்த லைட்டா இதை வந்து ப்ரெஸ் பண்ணி விடணும். சரிங்களா? இதை ப்ரெஸ் பண்ணி விட்டாலே மூளைக்கு வந்து ரத்த ஓட்டங்கள் கரெக்டாக போய் சேரும். சரிங்களா? கீழே இருந்து மேலே வரைக்கும் இங்கிருந்து ரத்த ஓட்டங்கள் இங்கே வரும், இங்கிருந்து ரத்த ஓட்டங்கள் சீக்கிரமா சீராக இதே பொசிஷனுக்கு வரும். அப்புறம் வந்து ஆள் தெளிவாயிருவாங்க. அதுக்கப்புறம் நல்லா திரும்பி உட்கார்ந்து திரும்பி உட்கார வச்சு நல்லா நெஞ்ச நிமித்தி நம்ம ரெண்டு கை இந்த ரெண்டு பாயிண்ட்ல இவங்களோட இந்த தோல் சப்பை இருக்குது பார்த்தீங்களா, இந்த சப்பைக்கு நேரு இந்த மாதிரி மாலையெல்லாம் போட்டிருந்தாங்கன்னா கழட்டி இருக்க இந்த சப்பையில 1 2 3. இது வந்து கால் மாத்திரைக்கும் கம்மியாக தான் தட்டணும் குழந்தைங்கன்னா. பெரியவங்களா இருந்ததுன்னா அரை மாத்திரை முக்கால் மாத்திரை அளவு தட்டலாம். குழந்தைங்கன்னா கால் மாத்திரை அளவு 1 2 3. சரிங்களா? இந்த அளவு தட்டி விட்டு நல்லா இந்த கழுத்துக்கு போகிற நரம்ப பிடிச்சி விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த ரெண்டு காது இருக்குது பாத்தீங்களா, இந்த காதை வந்து வெளிப்பக்கமா இழுத்து விடணும். இந்த காதை வெளிப்பக்கமா எடுத்து விடணும். இப்படி மேல, அப்புறம் கீழே. ஃபர்ஸ்ட் வந்து வெளிப்பக்கமா இப்படி இருக்கணும், அதுக்கப்புறம் கீழ் முகமா இருக்கணும், இப்படி இப்படி. சரிங்களா? இது ஒரு மெத்தேடு. அதுக்கப்புறம் இந்த கையை நல்லா மேல தூக்கணும். கையை நல்லா மேல தூக்கி இந்த அக்குள் பகுதி இருக்குது பாத்தீங்களா, இந்த அக்குள் பகுதியை அப்படியே கீழே நெஞ்சு வரைக்கும், நெஞ்செலும்பு வரைக்கும் நீ விடணும் ஃபுல்லா. இங்க வந்து அடப்பக்கால வருமோன்னு சொல்லிட்டு இருக்கு. இப்போ இந்த அடப்பக்கால வருமம் என்ன பண்ணணும்னா, அந்த இருதயத்துக்கு போற நரம்பு, அதே சமயம் நுரையீரலுக்கு போற நரம்பு எல்லாமே மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கிறதுக்கு எல்லாமே இந்த நரம்பு வந்து சரி பண்ணி கொடுக்கும். இப்போ நம்ம இங்கிருந்து இந்த அடப்பக்கால நரம்பு ஆக்டிவேட் பண்றோம். இது பண்றப்போ மூச்சு விடுறதுக்கு சிரமமா இருக்கிறது, அந்த மயக்க நிலையில கேர்னஸா இருக்கிறது, அது எல்லாமே வந்து சரியாயிடும். இதே மாதிரி ரெண்டு கையிலையுமே பண்ணணும். 1 2 3. சரிங்களா? இந்த பொசிஷனை பண்ணி அதுக்கப்புறம் நம்ம பின்னாடி பண்ண பார்த்தீங்களா, பின்னாடி முன்னாடி ரெண்டு பக்கம் சேம் கை வச்சு மேல இருந்து கீழே, கழுத்துல இருந்து பின்னாடி பட்டக்ஸ் வரைக்கும் நீவி விடணும். அதே மாதிரி இந்த கழுத்துல இருந்து கீழே அடிவயிறு வரைக்கும் இந்த கை வச்சு நீ விடணும். இது வந்து தனித்தனியா பண்ணாம ரெண்டு ஒட்டுக்கா அட் அன் டைம். இந்த கையிலையும் நான் கீழே தள்ளுவேன், இந்த கையையும் வச்சு கீழே, ரெண்டு கையும் அட் அன் டைம்ல ப்ரெஸ் பண்ணி கீழே தள்ளணும். ஓகேங்களா? இதை பண்ணிட்டு என்ன பண்றோம், இந்த காதை பிடிச்சி விட்டு சிறுதுண்டு இந்த காதுக்கு குருத்து இருக்குது பார்த்தீங்களா, இந்த காது குருத்து சின்னதாக இருக்கும், அது ரெண்டு பக்கம் லைட்டா ஒரு கால் மாத்திரை அளவு இழுத்து விட்டு என்ன பண்ணணும், அதுக்கப்புறம் இந்த உச்சந்தலையில 1 2 3 இதை பண்ணினாலே இவங்க மயக்கமான நிலையில இருந்து சூப்பரா ரிலீஃப் ஆயிடுவாங்க. அதுக்கப்புறம் நீங்க வந்து உங்களுக்கு தெரிஞ்ச டாக்டர், உங்களுக்கு தெரிஞ்ச சித்த வைத்தியம், அந்த மாதிரி எதுவாக இருந்தாலும் சரி, அதுக்கு நீங்க அடுத்த கட்டத்துக்கு கூட்டிட்டு போயிடலாம். ஃபர்ஸ்ட் எய்டா வந்து நீங்க இதை பண்ணிட்டீங்க அப்படின்னா போற உயிரை காப்பாற்றலாம். ஏன்னா குறிப்பிட்ட டைமுக்குள்ள நம்ம அந்த இலக்கு முறை செய்யல அப்படின்னா அந்த உயிராகப்பட்டது பிரிஞ்சு போயிடும். சரிங்களா? அதனால என்ன பண்றோம் அப்படின்னா, நம்ம இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கணும். நம்ம வீட்டுல இருக்கிறோம், வறுமை படிச்சிருக்கோம் அப்படின்னம்னா இதெல்லாம் தெரிஞ்சு வச்சுக்கிட்டு நம்ம வந்து வச்சிருந்தோம் அப்படின்னம்னா போற உயிரை நம்ம காப்பாற்றலாம். புரிஞ்சுங்களா? ஓகே. இதை வந்து தனிப்பட்ட முறையில செஞ்சு பாருங்க. ரொம்ப ஹெவியா போட்டு நீவிட வேண்டாம், ரொம்ப ஹெவியா போட்டு அடிச்சிட வேண்டாம். மெதுவா கொஞ்சம் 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 ப்ராக்டிஸ் பண்ணுங்க. அதுக்கப்புறம் நீங்க வேகமா ப்ராக்டிஸ் பண்ணுங்க. சரிங்களா? அதுக்கப்புறம் இந்த கை குழந்தைகள்லாம் இருக்கும். அந்த கை குழந்தை வாமிட் பண்ணிட்டே இருக்கும், பால் குடிச்ச வந்து இந்த கதக்குதுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி இருக்கிறதுக்கு அதுக்கெல்லாம் வந்து நான் உங்களுக்கு அடுத்த வீடியோ போடுறேன். இதுக்கே வந்து டைம் அதிகமாயிடுச்சு. சரிங்களா? அதனால உங்களுக்கு அடுத்த வீடியோவோட அந்த இதையை ஆட் பண்ணி விடுறேன். ரொம்ப நன்றி. ரொம்ப ஜாக்கிரதையா பழகு. இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம், அதே மாதிரி ஆபத்தான விஷயம். வருமத்தை வந்து அதிகமா வந்து அழுத்தம் கொடுத்து பண்ணிடக்கூடாது. சரிங்களா? ரொம்ப நன்றி. நன்றி, வணக்கம்.